IBC Tamil.
Yazhpanam Nallur Kandaswamy கோவிலில் நிகழும் மகோத்சவ பெருவிழாவில் நிறைவாய் இன்று 25ஆம் நாள் திருவிழா தீர்த்தோற்சவம். எங்கும் வியாபித்த பரம்பொருள் உலகச் சேமத்தின் பொருட்டு நிகழ்த்தும் ஐந்தொழில்களுள் அருளலை குறிக்கும் அற்புத திருநிகழ்வு இது. நல்லையம்பதியானின் அருளாட்சி பரவுகையை பறைசாற்றும் பெருவிழாவாய் அமைகிறது இந்த தீர்த்தோற்சவம். தீர்த்தம் என்பதே பாவ வினை போக்கும் மந்திர சக்தி கலந்த புனித அபிஷேக நீர் என்றே பொருள்படுகின்றது. இன்றைய தினம் அதிகாலை வேளையிலேயே நல்லூரான் ஆலயச் சூழல் மிக புனிதமாய் அழகாய் அமைதியாய் காட்சி தருகிறது. வெண்மணப் பரப்பு வீதியெங்கும் தூய பக்தியின் அடையாளமாய் சுகம் தருகிறது. சாம்பிராணி சுகந்த தூபங்கள், பிரார்த்தனைகளுக்காய் எரியும் கற்பூர ஜோதிகள், மல நீக்கத்தை முரசறையும் சிதறு தேங்காய் வேண்டுதல்கள், முருகப்பெருமான் திருநாமத்தை முணுமுணுத்தபடி உள்ள கமலத்தில் கந்தனை நினைந்தபடி கூப்பிய கரங்களுடன் வீதி வலம் வரும் ஆனந்த அடியவர்கள், ஆத்மார்த்தமாய் வரிசை கிரமமாய் அங்க பிரதட்சணம் செய்யும் அன்பர்கள், ஆலயச் சூழலில் பல இடங்களிலும் அமைதியாய் அமர்ந்திருந்து அந்த வேற்பெருமானை மனதிலே தியானித்து தியானம் செய்யும் சிவநேசச் செல்வர்கள், ஸ்கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்றவற்றை பாராயணம் செய்யும் அடியவர்கள் என இப்படி ஆலயச் சூழல் முழுவதுமே ஆன்மீக லயிப்பில் திளைக்கிறது. காலை அபிஷேக பூஜைகள் முடிய வசந்த மண்டபத்தில் வெகு விமரிசையாய் தீபாராதனைகள் நிகழ்கிறது. அலங்கார தீபம் எனப்படும் அடுக்கு தீபத்தை அந்தன சிவாச்சாரிய பெருந்தகை அங்கே மந்திர உச்சாடனங்களுடன் காண்பிக்கின்ற பொழுது ஆலய உள்முகமெங்கனும் அமர்ந்து தரிசிக்கும் அடியார் திருக்கரங்கள் அரோகரா என உயர்கிறது. காண கண் கொள்ளா காட்சியாகி கருத்தையும் சிந்தனையையும் கவரும் கந்தப்பெருமான் திரு அலங்காரம். வரிசைக்கிரமமான தீபங்களின் ஜோதியில் ஜொலிக்கிறான் அந்த வண்ண வடிவேலவன். ஆராதனை முடித்து மந்திரார்ப்பணம், திருமுறையாஞ்சலி நிகழ்கிறது. கற்பூர ஆராத்தி தெய்வீகம் பரப்புகிறது.
கட்டிய தண்டம் அஸ்திரதேவர் என்னும் வஜ்ரவேல் சகிதமாக மகோத்சவ சிவாச்சாரியார் ஸ்தம்ப பூஜையை ஆரம்பிக்கிறார். தம்பத்தில் ஆத்ம சுத்தி தொடங்கி ஆவாகனம், அபிஷேகம், நெய்வேத்தியம், தீபாராதனைகள் நிகழ்கின்றன. தொடர்ந்து திக்பலி திருநிகழ்வு நடைபெறும் அதே தருணத்திலேயே வசந்த மண்டபத்திலிருந்து எம்பெருமான் உள்வீதி வலம் பெற தயாராகிறார்.
எல்லா கோயிலும் கட்டி வச்சிருக்காங்க.
தீர்த்த திருவிழா பாவவினை போக்கி புண்ணியம் பெருக்கும் கருணை கடலாய் கருணாமூர்த்தியாய் நல்லை கந்தன் காட்சி தரும் அற்புத திருவிழா. இறைவன் அனுக்கிரகத்தை அகில லோகத்திற்கும் பொழியும் ஆனந்த மகிழ்வு பொழுது அது. நல்லையிலே சண்முகர் சன்னிதானத்திற்கு நேரெதிரிலே இருக்கும் தீர்த்தக்கேணி தீர்த்தோற்சவத்திற்காய் புனிதப்படுத்தப்பட்டு பெரும் திரளான அடியார் கூட்டத்தால் நிறைந்திருக்கிறது.
மெல்ல மெல்ல வலம் வந்த வேற்பெருமான் தீர்த்த புஷ்கரணியின் அருகில் வந்து அமர்ந்து ஆனந்தம் கொள்கிறார். தகப்பன் சாமியான அந்த தயாள கந்தனை ஆராதிக்கும் அடியவர்கள். பிரதான சிவாச்சாரியார் புண்ணியாக வாசனத்தை ஆரம்பித்து தீர்த்தோற்சவத்தை தொடங்குகிறார். அங்கே கந்தப்பெருமானின் திருக்கரத்தில் அனுதினமும் வீற்றிருக்கும் வெற்றி வேலாயுதமான சக்தி வேலான வஜ்ரவேலின் பிரதிபிம்பமான அஸ்திரதேவருக்கு அற்புதமான அபிஷேகம் நிகழ்கிறது. இதுவே தீர்த்தோற்சவத்தின் முத்தாய்ப்பு. பல பல திரவியங்களால் பக்தி பூர்வ திருக்குளிப்பாட்டும் தருணம் அது. தொடர்ந்து பூஜை ஆராதனைகள். அமைதியாய் ஆனந்த மனலயிப்புடன் கந்தன் அடியவர்கள் சிறப்பான பூஜைகளுடன் தீர்த்த கேணியில் இருந்து புறப்படுகிறார் எம்பெருமான். தீர்த்த உற்சவத்தின் மிகச் சிறப்பான தரிசனமாக கந்தப்பெருமான் வெளிவீதி உலாவரும் காட்சியினை குறிப்பிட முடியும். காரணம், பகல் வேளை பகலவனின் கதிர்கள் ஒளிப்பாய்ச்சல் நிகழ்த்த பஞ்சமூர்த்தங்களாய், அதாவது 5 திருவடிவங்களாக மூஷிக வாகனத்தில் விநாயகப் பெருமானும், ஸ்வர்ண மயூர வாகனத்தில் கந்தவேற்பெருமானும், வெள்ளி மயிலில் ஹம்ச வாகனத்தில் வள்ளி நாயகி தெய்வயானை நாயகி சக்திகளும், ரிஷப வாகனத்தில் சுமித்திர சண்டேஸ்வரருமாக அந்த அழகு தரு அணி செய்யும் ஆனந்த திருக்காட்சியாய் வெளிவீதி வலம் நிகழ்கிறது. எங்கு பார்க்கினும் அடியார் திருக்கூட்டம், தவில் நாதஸ்வர மங்களவாத்திய சங்கமம், ஏனைய இசை ஆராதனைகள், தம்மை மறந்து உருவாடும் தனித்துவ அடியார்கள், நாம சங்கீர்த்தனம் பாடும் பஜனை கலைஞர்கள், கந்தனது அணுக்கத் தொண்டர்கள் புடைசூழ ஊர்வலமாய் ஆனந்த ஊர்கோலமாய் பவனி வருகிறான் பார்வதி மைந்தன். உண்மையில் நல்லையம்பதியின் தீர்த்த திருவிழா என்பது நம் tamilar பண்பாட்டியலின் இந்து சமய விழுமிய பயணத்தில் ஒரு தனித்துவ அடையாளமாகும். உலகெங்கும் உள்ள ஈழத்தமிழ் சொந்தங்கள் காணொளியூடாக அக்காட்சிகளை தரிசிக்கின்ற போதே அதன் உள்ளார்ந்த அனுபவத்தை உணர முடியும். தீர்த்தோற்சவத்தின் மாலை நிகழ்வுகளும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். காரணம், கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நிகழ்த்தப்பட்ட மகோத்சவ பெருவிழா துவஜ அவரோகணம் என்னும் கொடியிறக்கத்துடன் நிறைவுக்கு வருவது இன்றைய தினத்திலாகும். அந்த வகையில் வசந்த மண்டப பூஜை நிறைவுடன் தொடரும் தம்ப பூசையை தொடர்ந்து அந்தண பெருமக்களது மந்திர உச்சாடனங்களுடன் அந்த நல்லைக்கந்தனுக்கு துவஜ அவரோகணம் நிகழ்கிறது. சர்வமங்கள கோஷம் முழங்க முருகா முருகா என்னும் முக்தி தரும் நாமம் திசையெங்கும் ஒலிக்க கொடியிறக்கம் காணுகிறார் நல்லை நகர்நாதன்.
தொடர்ந்து பூசை வழிபாடுகள் வீதி வலம் நிகழ்வுற்று சிறப்பானதாக திக்பலிகள் நிகழ்த்தப்பட்டு வேதபாராயணம், திருமுறை பாராயணம், சங்கு, சிகண்டி, பேரிகை, நாதஸ்வர தவில் என அத்தனை இன்ப ஒலிகளும் தனித்தனியே ஒலி செய்ய அற்புதமாய் உலாவரும் கந்தன். தொடர்ந்து படைப்பின் ஒடுக்கத்தை அதன் தத்துவத்தை முன்மொழியும் மௌன உற்சவம். சர்வகோஷ மங்கள ஒளி சகிதமாய் தன் இருப்பிடம் வருகிறார் எங்கள் வடிவேலன். தொடர்ந்து சண்டேஸ்வரர் உற்சவம், நிறைவாக ஆச்சாரியார் உற்சவம். இப்படி அடுத்தடுத்து மங்கள தரிசனங்களுடன் மிகச்சிறப்பான நல்லைக்கந்தன் மகோத்சவம் நிறைவுக்கு வருகிறது. முருகப்பெருமான் தமிழ் கடவுளாய் போற்றப்படுபவர். அதிலும் நல்லை நகர் நாதன் எம் தமிழினத்தை உலகளவில் உணர்விக்கக்கூடிய ஒரு மிக பெரும் பண்பாட்டின் பக்தி பாரம்பரியத்தின் அடையாளம். அத்தகைய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான கந்தன் எம் வாழ்வில் வலி தீர்த்து வரம் அருளுவான் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. ஆறிரு தடம்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேளேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வேலுண்டு வினையில்லை.